1000 ரூபாய் பிச்சை காசு.
சார், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன மூக்குத்தி கூட எடுத்து போட முடியும். இன்னைக்கு விற்கிற நகை விலை என்ன விலை விக்குது? இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு நகை விலை?
உக்காரு பாரு. ஆத்தாவுக்கு என்ன ஆசைன்னா 10 பவுன்ல 1000 ரூபாய்க்கு நகை கொடுத்தா தான் 1000 ரூபாய் மதிப்பேன்.
சார், அப்படி கிடையாது. ஏழைப்பட்டவங்க எப்படி நகை எடுத்து போடுவாங்க?
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
பொண்ணு குழந்தை வச்சிருக்கவங்க.
உங்க பேர் என்ன? இரு, இரு. ஆ? மாலதி. மாலதி அம்மாவுக்கு 1000 ரூபாய் வருதா? ஒரு நிமிஷம், வருதா? மாசத்துக்கு 1000 ரூபாய், வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? வருஷத்துக்கு எவ்வளவு? 12,000. நீங்க என்ன வேலைக்கு போறீங்க? என்ன வேலைக்கு போறீங்க? மாசம் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு 300 ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 300 ரூபா. 30 நாளைக்கு எவ்வளவு? ஆ? 9,000 ரூபா. 9,000 ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லையா? ஆமா தானே? ஏன்னா 1000 ரூபாயில வந்து ஸ்லாப் இருக்கு, இவ்வளவுதான் வருமானம் இருக்கணும்னு. நீங்க தான் சொல்றீங்க 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு நிப்பாட்டினா என்னைய கேட்க கூடாது. இப்ப அவங்க சொல்றாங்க நான் 9,000 ரூபாய், இவங்களே 9,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்.